அனைவருக்கும் வணக்கம். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்குமா? அது மட்டும் இல்லாமல் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசிக்கு சூரியன் 9வது இடத்துல அமர்ந்திருக்காரு. தாய், தகப்பனாசி, உதவிகள் ஆகியவற்றை குறிக்கும். வாழ்க்கை பாதையில் முன்னேற்றங்களின் வழிகாட்டுதல் மூலம் வெளிச்சம் உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சூரியன் 9வது இடத்துல இருந்து கொண்டு உங்களின் 3ஆம் இடத்தை பார்க்கிறார். இதனால் உங்களுடைய மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி மனம் தெளிவடையும் அப்படின்னு சொல்லப்படுது. இளைஞர்களுக்கு தைரியம் அதிகரித்து எடுத்த காரியங்களில் வெற்றி குவியும். சூரியன் பார்வை கடகத்தில் இருப்பதால் அரசாங்கத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய உதவிகள், ஒப்பந்தங்களால் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கலாம். அரசு துறை சார்ந்து பணியாற்றும் அனைவருக்குமே எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக அமையும். உடல்நலம் பாதிப்பால் அவதிப்பட்டவர்களின் ஆரோக்கியம் மேம்படலாம். சுயதொழில் செய்வோரின் பொருளாதாரத்தில் ஏற்றம் இருக்கும். 9, 10ஆம் இடங்களுக்கு அதிபதியான சனி பகவான் 10ஆம் இடத்துல வீற்றிருக்காரு. இதனால் தந்தை வழி சொத்து, தந்தை வழி உறவினர்களால் பலனடைவீங்க. சூரியனும் சந்திரனும் அருகருகே அமர்ந்திருப்பதால எதிலுமே யோசித்து திட்டமிட்டு முடிவுகளை கவனமாக எடுக்க வேண்டும். 11வது இடத்துல ராகு பகவான் வீற்றிருக்காரு. வெளிநாட்டில் இருப்போருக்கு வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் உருவாகி இருக்கு. வேலை இழந்தவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். வெளிநாடு செல்வதற்கான முயற்சி செய்வோருக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். வாய்ப்புகள் வரும்போது பதட்டத்தை நீங்கள் தவிர்ப்பது, கவனமுடன் இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் காணப்படும். உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடியதாகவும் பிள்ளைகளால் அனுகூலம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். உறவினர்களுடைய வருகையால் ஆதாயம் உண்டாகும். பழுதான மின்சாரம், மின்னணு சாதனங்களை மாற்றி புதிதாக நீங்க வாங்குவீங்க. தந்தை வழியில சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல்நலன ஆரோக்கிய தேவை. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நீண்ட காலமாக, நீண்ட நாட்களாக செல்ல நினைத்த வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் தருவாங்க.
ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. மாத பிற்பகுதியில் தாய்மாமன் வழியில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலுமே இதனால் மதிப்பு எதுவும் உங்களுக்கு பாதிப்பு எதுவும் ஏற்படாது. உங்களுடைய உணவு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. அலுவலகத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். எதிர்பார்த்த ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களின் ஆலோசனைகள் பாராட்டப்படும். அது மட்டும் இல்லாமல் சக ஊழியர்கள் கேட்கும் சந்தேகங்களை நீங்கள் தீர்ப்பதுடன் அவர்களுடைய பணிகளுக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாகும். பற்று வரவு நல்ல முறையில் நடைபெறக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. மறைமுக போட்டிகளை நீங்கள் முறியடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமம் தரும் மாதமாக அமைஞ்சிருக்கு. வெளியூர் அளவில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் உங்களுடைய பணி சுமைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் அற்புதமான பல மாற்றங்களை தரக்கூடியவராக இருக்கார். உங்களுடைய தொழில், வேலை என அனைத்திலுமே உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய எவ்வளவு அவசரமாக இருந்தாலுமே உங்களுடைய மனதில் நிதானத்தோடு செயல்பட்டு தன்மை கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் தடைப்பட்ட பொருளாதாரம் வந்து சேரும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு இருந்தால் அமைதியாக இருப்பது நல்லது. தொழில்துறை வியாபாரிகள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வாங்க. உத்தியோகர்களின் பணி உயர்வை பெறுவாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு கவனமாக திட்டமிட்டு படிக்க வேண்டியது நல்லது. வயதானவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை மற்றும் மருந்து மாத்திரைகள் சரியாக எடுத்துக்கொள்ள வேண்டியதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களும் எதிர்பார்த்ததை விடவும் வருமானம் உங்களுக்கு கூடுதலாகவும் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு உங்களுடைய மனதில் ஆலோசனை மிகப்பெரிய ஒரு லேசான சோர்வை உண்டாக்கலாம்.
வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான போக்கு ஏற்படலாம். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் உங்களுடைய பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. சக பணியாளர்களுடன் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இல்லாவிட்டால் தேவையற்ற பிரச்சனைகளை நீங்கள் சிக்கக்கூடும். வியாபாரத்தில் எதிர்பார்ப்பதை விடவும் லாபம் உங்களுக்கு அதிகமாக வரும் என்றாலுமே அதற்காக செலவு செய்ய வேண்டியதும் கூடுதலாக உழைக்க வேண்டியதும் நல்லது. உங்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடன் உதவி செய்யக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனதுக்கு நிம்மதி தரக்கூடியதாக இருக்குது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 9வது இடத்துல இருக்காரு. எதிர்பார்த்த இடத்துல இருந்து தடையில்லாமல் பணம் வரும். உங்களுடைய தொழிலில் நீங்கள் சாதனை படிப்பீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி மருத்துவர்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் ஐடி ஊழியர்களுக்கும் மேன்மையை கொண்டு வரும். செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்காரு. திட்டம் போட்டு காரியம் செய்தால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். புதன் 8ஆம் இடத்துல விற்றிருக்காரு. பங்கு சந்தை வியாபாரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். குரு 1ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக அமைஞ்சிருக்கு. புதன் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சுக்கிரன் 10, 11ஆம் வீட்டில் இருக்காரு. பிரிந்து போன உறவினர்கள் ஒட்டி வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டில் மங்கள காரியங்கள் நடக்கும். சனி 10ஆம் இடத்துல இருக்காரு. அரசு பணியாளர்களுக்கு வேலை மாற்றம் உண்டாகலாம். தனியார் ஊழியர்கள் முதலாளிகளிடம் பாராட்ட பெறுவது நல்லது. ராகு 11ஆம் இடத்துல இருக்காரு. குலதெய்வ வழிபாடு செய்வதால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. ஆன்லைன் வர்த்தகங்களில் துணிச்சலாக செயல்பட்டு வெற்றியை பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெறுவதால் நண்பர்கள் உறவினர்களிடம் இருந்து வந்த வீண் மனஸ்தாபங்கள் அகலக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நீண்ட நாட்களாக வாங்க வேண்டும் என்று எண்ணிய பொருட்களை வாங்குவதில் உங்களுக்கு ஆர்வம் காட்டுவீங்க. எதிலுமே அவசரம் காண்பிப்பதை தவிர்ப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். தொழில் வியாபார தொடர்பாக இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.